மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். கல்லறையை பார்க்க வந்தார்கள் என்று மத்தேயுல ரொம்ப சாதாரணமாக எழுதப்பட்டிருக்கிறது. மார்க் 16:1 சொல்கிறது, கந்த வர்க்கத்தை வாங்கி கொண்டு வந்தார்கள். அவங்க கல்லறையை பார்க்க வர்றதுக்கு முன்னால கடைக்கு போய் கந்த வர்க்கம்னா வாசனை பொருட்கள், வாசனை பொருட்களையெல்லாம் வாங்கி கொண்டு வந்தார்கள். பணம் செலவு பண்ணி, நேரம் செலவு பண்ணி, பிரயாசப்பட்டு கடைக்கு போய் கந்த வர்க்கங்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார்கள். லூக்கா 24:1 சொல்கிறது, அவர்கள் கந்த வர்க்கங்களை ஆயத்தம் பண்ணி எடுத்து வந்தார்கள். வாங்கினது மட்டுமல்ல, அதையெல்லாம் ஆயத்தம் பண்ணி, ஒருவேளை அதையெல்லாம் கலந்து தயாரித்திருப்பார், மூலப்பொருட்களை வாங்கியிருப்பார்கள், அதையெல்லாம் கலந்து தயாரித்திருப்பார்கள். இதை அதோடு கலக்கணும், அதை இதோடு கலக்கணும். ஆயத்தத்தோடு கூட கல்லறைக்கு வந்தார்கள். யோவான் 20:1 சொல்கிறது, அதிக இருட்டோடே வந்தார்கள். வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோட மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். அதிக இருட்டோட. ஏற்கனவே தெரியும் கல்லறைய சீல் வச்சுட்டாங்க அப்படின்னு பெண்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் பார்த்துட்டு தான் போனாங்க. ரோம போர்ச்சேவர்களுடைய பாதுகாப்பு மத்திய போலீஸ் போட்டப்பட்டிருக்கிறது. பிரதான ஆசாரியர்களுக்கு ஒரு போலீஸ் உண்டு. அது மாநில காவல்துறை மாதிரி. ஏன்னா பிரதான ஆசாரியனுக்கு ரோம பேரரசு சில அதிகாரங்களை கொடுத்திருந்தது. ஒரு பாண்டிச்சேரி முதலமைச்சருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்குமோ அவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு ஒரு காவல் படையும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இது அப்படி இல்லை, இது மத்திய போலீஸ். இவங்க போய் ரோம போர்ச்சேவர்களுடைய பாதுகாப்பை கேட்டாங்க. மத்திய போலீஸ் படை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அந்த மத்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்குன்னு பார்த்துட்டு தான் போனாங்க. ஆனாலும் அவங்க கல்லறையை பார்க்க வந்தாங்க. மத்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, கல்லறையை சீல் வச்சிருக்காங்க, 3 நாளைக்கு திறக்க முடியாதுன்னு தெரியும். வெள்ளிக்கிழமை இறந்தாரு, சனிக்கிழமை ஓய்வு நாள், அதனால வரல. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாங்க. இன்னும் 3 நாள் முடியலை. திங்கக்கிழமை தான் திறப்பாங்க, சீலை உடைப்பாங்க. திங்கக்கிழமை தான் போலீஸ் படை பாதுகாப்பு, மத்திய போலீஸ் பாதுகாப்பு வாபஸ் பெறப்படும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாங்க. என்ன நோக்கத்தில் வந்தாங்களோ தெரியல.
ஒருவேளை வெள்ளிக்கிழமை சாயங்காலத்தோட 3 நாள் கணக்கு முடிஞ்சிடும், சாயங்காலமாவது திறந்துருவாங்க உள்ளே போய். அப்போனா ஏன் காலையில் வந்தாங்கன்னு தெரியல. போலீஸை மிஞ்சி எப்படி உள்ளே போக முடியும்? முத்திரைய அரசாங்க முத்திரை இருக்குது, அதை எப்படி உடைக்க முடியும்? 3 நாளைக்கு முன்னால் உடைக்க முடியாது. அப்படியே உடைச்சிட்டாலும் அந்த கல் ஒரு பெரிய கல், அந்த பெரிய கல்லை எப்படி தள்ள முடியும்? என்ன நம்பிக்கையில் இவங்க வந்தாங்கன்னே தெரில. அன்பு தான், ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அன்பு. கண்ணு கண்ணு கண்மண் தெரியாத அன்பு, குருட்டு அன்பு. லவ் is blind அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அன்பு அதுக்கு குருட்டுத்தனமானது, லாஜிக்கெல்லாம் பார்க்காத அன்பு. லாஜிக்கெல்லாம் அவங்க பார்க்கல, ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அன்பு. ஏன்னா ஒரு யூத கலாச்சாரம், ஒருத்தரை அடக்கம் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து, நம்ம ஊரில் அடுத்த நாள் போய் பால் ஊற்றுவாங்க கல்லறையில். சில ஊர்களில் அது சுண்ணாம்பு தான் ஊற்றுவாங்க. சில ஊர்களில் சுண்ணாம்பு ஊற்றுவாங்க, சுண்ணாம்பு தெளிப்பாங்க. சில ஊர்களில் பால் ஊற்றுவாங்க. அடுத்த நாள் போவாங்க, அடக்கம் பண்ணின அடுத்த நாள் போவாங்க. போய் அவங்க சுண்ணாம்பு தெளிப்பாங்க, அல்லது பால் ஊற்றுவாங்க, அல்லது போய் ஏதோ ஒரு மாலை போட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. ஏதோ ஒன்று செய்வாங்க. அது அன்பில் செய்கிறது தான். அல்லது கலாச்சாரம் சம்பிரதாயம் என்று செய்வதும் உண்டு. இப்போ இவங்க சம்பிரதாயம் அடுத்த நாள் போயிருக்கணும், அடுத்த நாள் ஓய்வு நாள் போகக்கூடாது, போகலை. இப்போ போலீஸ் காவல் இருக்குது, அரசாங்கம் சீல் வச்சிருக்கு. இவங்க திங்கக்கிழமை போயிருந்தாங்கன்னா அது அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒரு நாள் முன்னால் போகிறாங்க, அதுவும் விடிய காலையிலே போகிறாங்க. இருட்டில் யாராவது இருட்டில் கல்லறைக்கு போவாங்களா? இருட்டின பிறகு கல்லறைக்கு போகிறது, அதுவும் இப்போ மின்சாரம் இருக்குது, இப்போ விளக்குகள் இருக்குது. முன்பெல்லாம் சட்டமே உண்டு, சூரியன் அஸ்தமிச்ச பிறகு அடக்கம் பண்ணக்கூடாது, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் அடக்கம் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு சட்டம் உண்டு. ஆனால் இப்போ மின்சாரம் வந்துட்டதுனால, மின்சார விளக்குகள்லாம் இருக்கிறதுனால இப்போ அந்த சட்டம் தளர்த்தப்பட்டிருக்கிறது. ரொம்ப விசேஷ சந்தர்ப்பங்களில் சூரியன் அஸ்தமித்த பிறகு அடக்கம் பண்ணுறாங்க. விடிய காலில் யாரும் அடக்கம் பண்ணுறதில்ல. எவ்வளவு மின்சார விளக்கு இருந்தாலும் விடிய காலில் அடக்கம் பண்ணுறதில்ல. சில நேரங்களில் சில அவசரத்துக்கு அவங்க சூரியன் அஸ்தமித்த பிறகு அடக்கம் பண்ணுறாங்க. ஏன்னா மின்சார விளக்குகள் இருக்குது. அந்த காலத்தில் அது கிடையாது. விடிய காலையில் அதிக இருட்டோட போகிறாங்க.
ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அன்பு தான். அதனாலதான் அவர்கள் தேவதூதனை கண்டார்கள். அவங்க பார்க்க போனது அவங்க நோக்கம் Jesus வினுடைய சடலத்தை பார்க்க போனாங்க, Jesus வினுடைய மரித்த உடலை பார்க்க போனாங்க. அதுல போய் கொஞ்சம் வாசனை திரவியத்தை தெளிச்சுட்டு வந்துடலாம், கொஞ்சம் அழுதுட்டு வந்துடலான்னு தான் போனாங்க. வேற எதை பத்தி அவங்களுக்கு போலீஸை பத்தியோ சீலை பத்தியோ கூட மனசுல இல்லை. ஆனா ஒரு கேள்வி மட்டும் இருந்தது, அந்த கல்லை எப்படி திறக்கிறது அப்படின்ற ஒரு மலைப்பு, ஒரு கேள்வி மட்டும் அவங்களுக்கு இருந்துச்சு. அதான் நம்ம மார்க்கனுடைய புஸ்தகத்துல படிக்கிறோம். இந்த கல்லை யார் தள்ளுவார்கள் நமக்காக அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் போனாங்க. அந்த ஒரு கேள்வி தான் இருந்ததை தவிர வேற எந்த கேள்வியும் அவங்களுக்கு இல்லை. ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அன்புனால போனாங்க. ஆனா அங்க போனப்போதான் அவங்க தூதனை பார்த்தாங்க. தூதனை குறித்து மத்தேயுல ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் வரும்போதே பூமி அதிர்ச்சியோட கூட வந்தான். சும்மா சாதாரணமா வரல. அவனுடைய என்ட்ரியே ஒரு பூமி மிகவும் அதிரும்படி. 28:2 மத்தேயு. கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாக இருந்தது. தூதன் வரும்போதே பூமியெல்லாம் நடுங்குது, அப்படியே அதிருது. கல்லை புரட்டி தள்ளிட்டான். அவனுடைய எப்படி இருந்தான்னா பார்க்கறதுக்கு மின்னல் மாதிரி இருந்தான். அவனுடைய உடை பனிக்கட்டி மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு தேவதூதனை இவங்க பார்த்தாங்க. அது மட்டுமல்ல, கடைசியில கர்த்தரைய பார்த்துட்டாங்க. 9ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் மத்தேயு 28 அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது Jesus தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவருடைய பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். செத்த சடலத்தை பார்க்க முடியுமா என்று போனார்கள். உயிருள்ள உயிர் தெழுந்த கிறிஸ்துவை பார்த்து அவருடைய வாழ்த்தை ஆசீர்வாதத்தை பெற்று அவரை விழுந்து பணிந்து கொண்டார்கள். அவருடைய வார்த்தைகளை, குரலை கேட்டார்கள். பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லை பாருங்க, பெரிய விசுவாசம்லாம் கிடையாது. எப்படியாவது கல்லு திறந்துடணும்னு அவங்க நினைக்கல. யார் இந்த கல்லை நமக்காக தள்ளுவா, அவ்வளோ பெரிய கல்லா இருக்க என்கிற கேள்வியோடு தான் போனாங்க, சந்தேகத்தோடு தான் போனாங்க. பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. ஓ, விசுவாச பிரசங்கியார்கள் சொல்றாங்க, நீ பெரிய காரியத்தை எதிர்பாரு, அவர் தேவன் பெரியவர். அது நல்லதுதான், அது தப்பு கிடையாது.
தேவன் பெரியவர், தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாரு, பெரிய காரியங்களை விசுவாசிப்பாயாக. அப்படி இப்படி இம்பாசிபிலிட்டிஸ், முடியாததெல்லாம் எதிர்பாரு, கஷ்டமானதெல்லாம் ஆண்டவர்கிட்ட எதிர்பாரு, அப்படி இப்படின்னு பெரிய தேவ மனிதர்கள்லாம் நமக்கு உற்சாகம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் அந்த ரெண்டு பெண்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த விசுவாசமும் கிடையாது. ஒரு செத்து போன பாடியை பார்த்து சென்ட்டு தெளிச்சுட்டு வந்துடணும்னு தான் போறாங்க. ஆண்டவர் மேல இருக்கிற அன்பினால குருட்டுத்தனமா, பைத்தியக்காரத்தனமா, முட்டாள்தனமா போறாங்க. போற நேரம் சரி கிடையாது. அவங்க போய் அந்த சடலத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முட்டாள்தனமா போறாங்க. அன்பு ஒரு முட்டாள்தனமான, பைத்தியக்காரத்தனமான, ஒரு குருட்டுத்தனமான செய்கையை செய்ய வைக்கிறது. ஆனா அங்க போன போது மகிமையான காரியங்களை கண்டார்கள், தூதனை கண்டார்கள். They had an encounter with the angel of God. தேவ தூதனோடு ஒரு சந்திப்பு அவங்களுக்கு ஏற்பட்டது, ஒரு அனுபவம் ஏற்பட்டது. உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவையே தொடுவதற்கும் பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் அவர் குரலை கேட்பதற்குமான பெரிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றார்கள். அதனால நமக்கு விசுவாசம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாட்டாலும் பரவாயில்ல, பெரிய கனவுகள் இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆண்டவர் மேல ஒரு அன்பு இருக்குமானால் அந்த அன்பு சில நேரங்களில் நம்மை முட்டாள்தனமான காரியங்களை செய்யும்படி செய்தாலும் கூட நமக்கு பெரிய காரியங்கள் நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆமென்.